காட்டுக்கு போகிறதுக்கு முதல் இந்த கோயில் கழிஞ்சு தான் போகணும். பெரிய கோவில் தடுக்க தடுக்கிறதுக்காண்டி கட்டப்பட்டுள்ள வேலை கருங்கல்ல செய்திருக்கு. அது அதுல
நடு காட்டு பகுதி வந்த வழியா பூச்சிகள் நடக்கும். பூசாரி மாதிரி வருவினம். மற்ற நாட்களில் குறைவு.
ஹலோ வணக்கம் நண்பர்களே,
ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா,
பொன்னாலையில இருக்கிற ஒரு கோயில் ஒன்றை பற்றி பார்க்க போறோம்.
ஸோ வாங்க வீடியோக்கா போகலாம்.
இந்த கோயில் எங்க இருக்குன்னு சொன்னா பொன்னாலையில பொன்னாலை கிருஷ்ணன் கோயிலுக்கு பக்கத்துல வந்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன ஒழுங்கை ஒன்று இருக்கும். அந்த ஒழுங்கைக்குள்ள உள்ளுக்கு இறங்கி வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலோட பேர் என்ன?
பொன்னால பெரியார் கோயில்.
இதான் அந்த கோயில். பேல் மேலே வந்து ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அந்த அரச மரத்துக்கு கீழே இந்த கோயில் இருக்குது. இந்த பொன்னால காட்டுக்கு போகிறதுக்கு முதல் இந்த கோயில் கழிஞ்சு தான் போகணும். போட்டுகளும் ஒன்றும் போடப்படையில. அந்த தண்ணி டேங்கில் ஏதோ போட் போட்டிருக்குது, பார்ப்போம். பொன்னாலை பெரியவர் கோயிலண்டு போட்டிருக்கு. அதில் சிவசிவாண்டும் போட்டிருக்கு. பொன்னாலை பெரிய கோவில் சிவசிவா அண்டு போட்டிருக்கு.
குறிப்பாக இங்கே நடு காட்டு பகுதி வந்த வழியா இங்கே பெருசாக நடமாட்டம் இல்லை. ஆட்கள் ஒரு ஆளும் பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு ஆளையும் தெரிய காண கிடைக்கல.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு இது ஒன்று இருக்கு. இதில் வந்து தீபம் கொளுத்துறதுக்கு ஒரு தட்டும், அதே மாதிரி விபூதி சந்தனம் வைக்கிறதுக்கு ஒரு இதுவும் இருக்கு. இதுல விளக்கு கொளுத்துறதுக்கு அந்த இந்தியால வந்து கடல் காத்து வீசுறபடியா கடற்கரை என்றபடியா விளக்கு கொளுத்துறதுக்காண்டி அந்த விளக்க மூடி ஒரு கண்ணாடியாலான ஒரு அமைப்பு ஒன்று காணப்படுது. நான் கொஞ்சம் கிட்டியா காட்டணும் உங்களுக்கு. இது வந்து கருங்கல்ல வந்து செய்திருக்கு இந்த விபூதி சந்தனம் போடுறது. வளமையா பிராஸ் ப்ரோன்ஸ் எல்லாம் செய்து வைக்கணும், பித்தளை வெண்கலத்தெல்லாம் செய்திருக்கும். இது வந்து இதுக்குள்ள வந்து விபூதி இருக்குது, இதுக்குள்ள சந்தனம் அதுகள் இல்லை, அது போடுற இதான். ஆனால் வந்து கருங்கல்ல செய்திருக்கு. அது அதுலேயும் வந்து ஓம் நமச்சிவாயன்ட்டு அடிச்சிருக்கு. இதை எனக்கு அந்த சிறப்பு என்ன சொன்னால், நான் ஒரு கோயிலையுமே வந்து இப்படி ஒரு கருங்கல்லில் வந்து இப்படி செய்து போடுறதை நான் பார்க்கல. இதான் நான் பார்க்குற ஃபர்ஸ்ட் டைம் இந்த கருங்கல்ல வந்து இந்த விபூதி சந்தனங்கள் இருக்குது இந்த கோயிலில்.
சரி, இப்போ நாங்கள் கோயிலுக்கிட்ட போய் பார்த்துட்டு வரலாம் என்ன இருக்குன்னு. வாங்க போகலாம்.
ஸோ இங்கால இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிடம் கட்டுப்படுது. நெக்குங்க கல்லெல்லாம் கீழே அறுத்திருக்கிறோம். ஸோ இப்போதான் புதுசாக கட்டுப்படுது நினைக்கிறேன். அது மாதிரி அங்காலே பாருங்க கிடக்கு கொங்கிரீட் கல்லு கிடக்கு. ஸோ குறிப்பாக இங்கே வெள்ளிக்கிழமைகளில் பூஜைகள் நடக்கும். பூசாரி மாதிரி வருவினம். மற்ற நாட்களில் குறைவு, பூட்டி பூட்டுப்பட்டு தான் இருக்கும். சரி, பின்னால் ஒரு தீர்த்த கேணி இருக்குது. அது ஒரு பழமையானது. இந்த கோ கோயில் கட்டினது பழைய ஆளுங்க. ஏனெண்டா பார்க்கவே தெரியுது, அந்த பழைய காலத்து வீடு பார்க்க தெரியும்.
இப்போ வந்து இந்த கோயிலுக்கு வந்து பக்கத்துல வந்து ஒரு தீர்த்த கேணி ஒன்று இருக்கு. இந்த தீர்த்த கேணியை பாத்தீங்கன்னு சொன்னா பழைய காலத்துல கட்டப்பட்ட ஒரு தீர்த்த கேணி, கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடங்களுக்கு மேற்பட்டதா இருக்குமான்ட்டு நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா இந்த இப்ப வந்து சீமேந்து அதுகள்லாம் வச்சு கட்டுறவ, இது வந்து முருங்கை கற்பாறைகளால கட்டப்பட்டிருக்கு அந்த சுவர்கள். அதனால வந்து இப்ப வந்து அழிவடைஞ்சு கொண்டு போகுது அந்த கேணி. இந்த இது திருப்பி மீள் புனரமைக்கப்பட வேண்டும் இந்த கேணி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே வந்து இந்த கடல் தண்ணி, கடல் பக்கத்துல இருந்தபடியா உப்பு தண்ணியா தான் இருக்கும் இந்த தீர்த்த கேணி. பெருசா பெரிய கேணி அண்டு இல்லை, ஓரளவுக்கு இந்த கேணி வந்து சின்னனா தான் இருக்குது. தண்ணி வந்து பச்சை கலர்ல இருக்கு. நான் கொஞ்சம் கிட்டே அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, பச்சை கலர்ல இருக்குது. இந்த கேணிக்கு இறங்கி போற படிக்கட்டுகள் எல்லாம் கொஞ்சம் பழுதடைந்த நிலையில இருக்குது. இதான் இந்த படிக்கட்டுகள், அது பழுதடைந்து போயிட்டுது. முருங்கை கற்பாறைகளால் கட்டப்பட்டிருக்கு இந்த கேணியின் அமைப்பு. பாருங்க, முருங்கை கற்பாறைகள் தான். மற்றது இந்த கோயிலை சுற்றி வேலிகள் அதுகள் பெருசாக இல்லை, வேலிகள் வந்து வடிவாக அடைக்கப்படையில. இந்த தண்ணி டேங்க் மட்டும் புதுசாக கட்டப்பட்டதாக இருக்குது. இந்த குளம் வந்து கொஞ்சம் நல்லா பழுதாக போயிட்டுது. குளத்துக்கு பக்கத்தில் அதில் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஒரு சின்ன சதுரமாக. அதை என்ன கிட்ட போய் பார்ப்போம் என்னன்னு.
இதுவும் ஒரு சதுர வடிவான கிணறு. ஸோ இதுண்ட ஆழத்தை பார்க்க முடியுது. ஏனெண்டா கீழே நிலமட்டம் தெரியுது கண்ணால. இதுவும் கடல் சார்ந்தபடியா இதுவும் உப்பு தனியா தான் இருக்கு. இதான் அந்த கோயில் பிற்புறம். பிற்புறம் அங்கால ஏதோ தெரியுத மாதிரி கிடக்குதுன்னு பார்க்கலாம். இதுல ஒரு சவுக்கு மரம் இருக்குது. அதாவது அந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுக்கு பயன்படுற மரம். அதே மாதிரி அங்கால ஒரு ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ மண்டபம் இல்லாத ஒரு மயானம் பார்த்தீங்கன்னா இருக்கு. அங்கால ஒரு மயானம், அதாவது அடக்கல் செய்யறதுக்கு அங்க ஆக்களை கொண்டு போயினோம். குறிப்பா இப்பகுதிகளில் மந்த மேப்பு நடக்குது. பார்த்தீங்கன்னா அங்க பசுமாடுகள் பசுமாடுகள் நிக்குது. அதாவது மந்த மேப்பு நடக்குது.
இது வந்து அந்த கோயிலினுடைய வளவு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கோயில் வந்து பக்கத்துல மயானம் இருக்குது. கோயிலுக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அடிக்குள்ள இந்த மயானம் இருக்குது கோயிலுக்கு பக்கத்துலயா. நான் இப்ப நிக்கிறது இந்த கோயிலின் பின்வாசல், பின் வீதியில, கோயிலின் பின் வீதியில நிக்கிறோம். இது மேல் கோயில் முடி. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மரங்கள் எல்லாம் நிக்குது.
ஓ இதுலயும் குறிப்பா கிணறு கிடக்குது. அங்க பாத்துனாங்க ஒரு கிணறு, வட்ட சதுர வடிவ கிணறு. அதே மாதிரி இதுவும் ஒரு சதுர வடிவ கிணறு. ஆனா இந்த கிணறு நீட்டா இருக்கு. பாத்தீங்கன்னா கொங்கிரீட் அளவு கொங்கிரீட் எல்லாம் வச்சு நீட்டா பூசி இருக்குது. ஆனா அங்க பார்த்தது கொங்கிரீட் எல்லாம் இல்ல, அதாவது பாலடைஞ்சது. ஆனா இது நீட்டா இருக்கு.
இது ஒரு குட்டி கிணறு தான், ஃபுல்லா தண்ணி இல்லை.
இதுல இருக்கிற கிணறு வந்து சுத்தமான கிண தண்ணியா இருக்குது. அப்ப இந்த கிணத்தை தான் இப்ப நான் பயன்படுத்தினேன்னு நான் நினைக்கிறேன். அங்கால பார்த்த கிணறு வந்து சுத்தம் இல்லை, அது பழைய காலத்துல கட்டப்பட்டதா இருக்கணும். இதுதான் வந்து இப்ப பயன்படுத்துற ஒரு கிணறா இருக்குமென்று நான் நினைக்கிறேன்.
ம் ஏன்னா தண்ணின்ற கலர் பச்சை கலர்ல இல்லை. ஏன்னா அந்த உண்மையான தண்ணீர் நிறமற்றது, தூய நீர் நிறமற்றது. அதே மாதிரி தான் இதுவும் இருக்கு, கலர் இல்லை பெருசா. அது பாலடைஞ்ச அந்த கிணத்தின் தண்ணி பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட பச்சை கலர்ல இருந்தது, அதாவது உப்பு தண்ணி.
கிட்டடியில வந்து இந்த கிணத்துக்குள்ள ஏதோ அந்த நடந்து வாரத்துக்கு கல்லுகள் போட்டிருக்கு கோயில்ல இருந்து. ஏண்டா இதுகளில் வந்து மழை காலங்களுக்கு வந்து வெள்ளம் நிற்குமென்று நான் நினைக்கிறேன் இந்த பகுதிகளில். அதனால கல்லுகள் போட்டிருக்கு இந்த கேணிகளுக்கு, இந்த கிணத்துக்கு நடந்து வாரத்துக்காண்டி. இதுல பட்டாடையும் கிடக்குதுல, அதாவது பட்டும் கிடக்குதுல.
குறிப்பா இந்த இது இப்போ நாங்க நிக்கிற பகுதி இப்ப வெயில் வெயில் காலம் பாத்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துல இந்த ஒரு அரச மரம் இருக்கிறது ஒரு இணலை தருது. பாத்தீங்கன்னா ஒரு குளிர்ச்சியான இது ஃபீலா அனுபவிக்க முடியாது இருக்கு.
நான் வந்து அந்த கோயிலுக்கு போற நுழைவாயில் ஆஹ் பாத்தீங்கன்னா சொன்னா மேல வந்து கூடு மாதிரி அடிச்சிருக்கு. என்னடா அந்த பறவைகளோட தொல்லையை தடுக்கிறதுக்காண்டி மேல வந்து நெட் அடிச்சிருக்கு மேல வேற மாதிரி. ஆஹ் அதே மாதிரி கீழே இப்ப அந்த கோயிலுக்கு வந்து முன்னுக்கு வந்து விலை போட்டிருக்கு. ஏன்னு சொன்னா இந்த பிராணிகளது காட்டு பிரதேசம் என்று சொன்னபடி, காட்டு பிரதேசம் என்றபடியா இந்த பிராணிகள் போறது கூடவே இருக்கும், பறவைகள் சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் போகும். அதனால ஃபுல்லா வந்து அதாவது விலை மீன் விலையால வந்து ஃபுல்லா வந்து அடைச்சிருக்கணும் அந்த முன் பக்கத்தை. ஆஹ் அதோட கதவு வந்து பூட்டி இருக்குது. ஆஹ் இந்த கோயில்ல இந்த புறம் நல்ல நீட்டா வச்சிருக்கணும், ஆஹ் பாக்குறதுக்கு நல்ல அழகா இருக்கு. அதோட வந்து அதுல வலது பக்கம், அதாவது இடது பக்கத்துல ஒரு வேலொன்றும் குத்தப்பட்ட நிலையில இருக்கு. ஆஹ் அதோட மேல வந்து ஒரு பெயிண்ட் பெயிண்டிங் பண்ணி ஆஹ் மேல கொழுவிருக்கணும். ஆஹ் இதான் வந்து அந்த விலங்குகள் போறதுக்காண்டி தடுக்கப்பட்டுள்ள தடுக்க தடுக்கிறதுக்காண்டி கட்டப்பட்டுள்ள வேலை. இது அந்த பெயிண்டிங் மேல இருக்கிறது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அந்த பெயிண்டிங்.
புதுசா இங்க வேலை நடக்கிறபடியா இந்த கல்லுகள் எல்லாம் இப்ப அரிஞ்சு வச்சுக்கணும். இது காயாத நிலையில கொஞ்சம் கல்லுகளும் இருக்குது.
ஸோ எங்கால பகுதியில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அந்த தண்ணி தொட்டியை போய் பார்க்கலாம். இது குறிப்பா இதுல பப் லைன் போட்டிருக்கு. இது புதுசா இருக்கு. ஆனா இது இந்த தண்ணி தொட்டி கட்டி கொஞ்சம் நாள் ஆகுது. இது கொஞ்சம் உள்ளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லை, உள்ளுக்க குப்பையெல்லாம் இருக்கு. ஸோ இது இது என்னத்துக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது ஆலயத்துக்கு வர்ற ஆட்கள் காலை கழுவிட்டு பரிசுத்தமா போகணும். ஸோ அதுக்காண்டி தங்களோட காலை கழுவுறதுக்கு இதுல தண்ணி இருக்கிற தண்ணியை பயன்படுத்தி கழுவினோம். குறிப்பா அந்த கொங்கிரீட் கல் பார்த்தனாங்க. ஸோ அதை ஏன் அரிஞ்சு வச்சிருக்கு அண்டு இப்பதான் எனக்கு தெரிய வந்திருக்கு. ஏனென்றா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், புதுசா அத்திவாரம் கட்டுப்படுது. ஸோ இதுக்குத்தான் அந்த கல்லுகள் அங்க வச்சிருக்கு. அதைத்தான் அதை கொண்டுதான் இந்த இதை அந்த அத்திவாரத்தை போட்டு இருக்கிறோம். இனி அதை வச்சு மேல ஒளி போடுறான் மேல. இது ஒரு பாதுகாப்பா இருக்கும். குறிப்பா வனவிலங்குகள்ல இருந்து இந்த இது மதில் பாதுகாக்கும்.
இந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
அதோட பக்கத்துல இருக்கிற ரெட் கலர் சோத்த கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மறக்கவே கூடாது. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க.
நன்றி. அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.
பாய் பாய்.